வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோவுக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எலக்ட்ரிஷன் வேலை முடிஞ்சது, அந்த வீடியோ அதில் போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து வண்டிக்கு வந்து நம்பர் ஒட்டுறதுக்காக வந்திருக்கேன். நம்பர் போட போகிறேன், ஸ்டிக்கர் ஒட்டி நம்பர் போட போகிறேன். அதுக்கு தான் வந்திருக்கேன். ஸ்டிக்கர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்பர் வந்து உள்ளே போட்டிருக்காங்க, போட்டுட்ருக்காங்க. நம்பர் அடிப்பாங்க. நம்ம அடிக்கும்போது நம்ம வந்து அந்த வீடியோவை நான் அதையும் எடுத்து போடுறோம். பாருங்கள் பாருங்கள், நம்பர் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்பர் அடிக்க போகிறாங்க.
ஒரு இடம் இல்லாம.
பார்த்தீங்கன்னா நம்பர் அடிக்கிற இடத்துல நிற்கிது. இந்த நம்பரெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்துல் கலாம் இது போட்ட ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பர்மிட்டு, எஃப்சி, இன்சூரன்ஸு, அந்த கிலோமீட்டர் எவ்வளவு என்னன்னு சொல்லி அதெல்லாம் எழுதுவாங்க. பாருங்கள், இப்போ கையாலேயே எழுதுவாங்க. அது இல்லாமல் கீழே வந்து ஓனர் பேர் எழுதுவாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இது வந்து அந்த ஒட்டிட்டு சைடில் வந்து பார்டர்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. ஒட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்பரெல்லாம் அடித்து வந்துருக்கு ரெடியாக. ஒவ்வொன்றா ஒன்றா ஒவ்வொன்றா ஒன்றா ஒட்ட வேண்டியதுதான். இனி இந்த ஸ்டிக்கர் கடை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எங்கே இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குல்ல, திருவான்மூர் ஆர்டிஓ ஆஃபீஸ். அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சிக்னலில் வந்து திருவான்மூரில் வந்து வந்தோம்னு சொல்லிச்சுன்னா, திருவான்மூரில் வந்தோம்னு சொல்லிச்சுன்னா சிக்னல் லெஃப்ட்டு கட் பண்ணினா கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு பூங்கா இருக்குது. பூங்காவுக்கு பக்கத்தில் உள்ள லெஃப்ட்டு திரும்பின உடனே ஸ்டிக்கர் கடை. நம்ம ஈஞ்சம் பக்கத்துலேருந்து வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா சிக்னல் ரைட்டில் திரும்பணும். ரைட்டில் திரும்பி உள்ளே வந்து வந்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த பார்க் இருக்குது. பார்க்கு பக்கத்து லெஃப்ட்டு உள்ளே அங்கே தான் இந்த ஸ்டிக்கர் கடை இருக்குது. அனைத்து வண்டிகளுக்கும் எஃப்சி வேலை எல்லாமே இங்கே தான் பண்ணுறாங்க. இந்த சர்டிஃபிகேட் அது இது எல்லாமே இங்கே தான் பண்ணுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இப்போ வந்து கீழே வந்து அந்த கோடு அந்த அந்த மார்க் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கையாலேயே எழுதுறாங்க பாருங்கள். ஓனர் பேர் வந்து வண்டியோட ஓனர் நேம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கையாலே எழுதுறாங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, பார்த்துட்டே இருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பி வர்றதுக்கு பி போட்டால் போல். அப்போ நான் உடனே சொன்னேன், இது வந்து பி பி வராது பி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதனால் என்னுடைய பேர், அப்போ அதனால் உடனே என்னோடய பேரை பி போட்டாங்க. கேஏபிஐஎல்ஏஎன் கபிலன் அப்படின்னு சொல்லி வரும் அப்படின்னு சொ சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லி சொன்னால் உடனே அதை மாற்றி அழிச்சிட்டு உடனே எழுதிட்டா போல். நான் எந்த வண்டி நம்மள்ட்ட நின்று அத்தனை எல்லா வண்டிக்குமே நம்பர் அடிக்கிறது, எஃப்சி வேலைக்கு நம்பர் அடிக்கிறது இங்கே தான். எக்ஸ்ட்ரா டிக்கெட் டிக்கெட்டெல்லாம் அடிக்கிறது அது ஸ்டிக்கர் அடிக்கிறது அது வேறு கடையில். இங்கே எல்லாம் அது பண்ணுறதில்ல. இது வந்து வெறும் எஃப்சி ஒர்க்கு மட்டும்தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லா வண்டிகளுக்கும் எஃப்சி பண்ணுற ஒர்க்கு மட்டும் தான் பண்ணுறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த இப்போ ரன்னிங் எஃப்சிக்கு வர்ற வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சில வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த டச்சப் பண்ணுறது அந்த வேலை அது எல்லாமே எல்லாமே பண்ணுறாங்க. ஸ்டிக்கரிங் அது எல்லாமே எஃப்சி எஃப்சி ஒர்க்கு அத்தனையும் பண்ணுறாங்க இங்கே. முழு முழு வண்டியிலும் சின்ன வண்டி பெரிய வண்டி எல்லா வண்டிகளுக்கும் எந்த விதமான இதுவுமே இல்லாமல் கரெக்டாக இங்கேயே பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் வேலை எப்படி இது பாருங்கள், கையாலேயே எழுதுறாங்க பாருங்கள். பாருங்கள் அதில் இந்த இது என்னது, இது வந்து மினிமம் மினிமம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க இருபத்தஞ்சி ரூபா. அடுத்தது பன்னெண்டு ரூபா கிலோமீட்டருக்கு. அதுக்கப்புறமா பர்மிட்டு இன்சூரன்ஸு அது எல்லாமே இதில் போடுவாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், பார்த்துங்க பா பாருங்கள் முடிஞ்சது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பர்மிட் நம்பர் போடுவாங்க, வண்டியோட பர்மிட் நம்பரு. கீழே வந்து பாருங்கள் அந்த ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க. இது வந்து ஸ்டாப் பண்ண சொல்லி டோரில் டோரில் வந்து ஸ்டாப் பண்ணி போடுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மேலே வந்து அந்த ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பர்மிட் நம்பர் வரும். பாருங்கள், பர்மிட் நம்பர் பர்மிட் நம்பர் போட்டுட்ருக்காரா. அது எஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எந்த ஆஃபீஸு, சவுத் ஆஃபீஸா இல்லை எந்த ஆஃபீஸுன்னு சொல்லி. இப்போ எஸ்ன்னு சொன்னால் நம்ம south office Thiruvanmiyur north seven அந்த ஆஃபீஸு, அதனால எஸ்ன்னு சொல்லி போடுவாங்க. மேலே ஒரு ஆள் இது பண்ணியிருக்காரு, கீழே ஒரு ஆள் ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருக்காரு பாருங்கள். இதில் வந்து வாடகை, இது வந்து எஃப்சி ஒர்க்குக்கான இது வாடகை. கீழே ஒரு ஆள் ஓட்டிகிட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். அவர் மேலே எழுதியிருக்காரு. இது வந்து ரெண்டாயிரத்தி மூணுன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய பர்மிட் நம்பர் பர்மிட் நம்பர் என்னோடய பர்மிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு தான் முடியும். அவர் இருபத்தஞ்சுன்னு போட்டு போட்டு அது சொல்லிட்டு அது வந்து மாற்றுவார். இப்போ துணி எடுத்துகிட்டு வந்து அழிச்சிட்டு வந்து மாற்றுவார். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அதனால் ஆள் வந்து முன்னாடி போயிருக்காரு பர்மிட் நம்பர் எழுதுறதுக்கு. பாருங்கள், அதில் இது பண்ணிவிட்டு அதுலேயும் இதுலேயும் முன்னாடியும் போடுவாங்க பர்மிட் நம்பரு, இதுலேயும் பர்மிட் நம்பர் தான் போடுவாங்க. மேலே எஸ்ஸு எந்த ஆஃபீஸு, பர்மிட் நம்பரு, எந்த வருஷம் முடிகிறதுன்னு சொல்லி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமே போடும். இதில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எஃப்சி முடிஞ்சதுக்கப்புறமா கூட அதை பின்னாடி இருக்கிறது முன்னாடி இருக்கிறது எடுக்கக்கூடாது. காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் ஆர்டிஓ பிடிச்சாருன்னு சொன்னால் கேஸு என்ன இது இல்லை அப்படின்னு சொல்லி. அதனால் அதெல்லாம் கரெக்டாக அந்த இது பண்ணி இருக்கணும். இருந்தால் தான் இது. ஏன்னா அவன் வந்து என்ன போடலை அப்படின்னு சொல்லி இது பண்ணி இது பண்ணிடுவாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இதில் நடுவில் வந்து பர்மிட் நம்பரு பர்மிட் நம்பர் போட்டுட்ருக்காரு. வண்டியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐயாயிரத்தி ஆறு. பர்மிட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி மூணு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் not seven R ஐயாயிரத்தி ஆறு. இது பர்மிட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னோடய பர்மிட் முடிகிற டேட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. அது என்னென்னா இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருப இருபத்தி ஏழை வந்து அங்கே இருபத்தஞ்சா போட்டுட்டாரு. இப்போ அதனால் பேக்லேயும் மாற்ற சொல்லிட்டேன். இப்போ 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 பின்னாடியுமே மாற்றுறாரு பாருங்கள். அதை இருபத்தஞ்சுன்னு போட்டிருந்தாருல்ல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டிருந்தாரு. அதை நான் அழிச்சிட்டு அதை மாற்ற சொல்லிட்டேன். அப்போ அதனால் அதை அழிச்சிட்டு அதை மாற்றிட்டு இருக்காரு. அது இல்லாமல் பாருங்கள், சைட்டில் நம்பர் போடுறாங்க பாருங்கள். வண்டியோட நம்பர் சைடில் போடுறாங்க பாருங்கள். டிஎன் not seven R ஐயாயிரத்தி ஆறு. எப்படி இருக்குது நம்பரு? நல்லா இருக்கா? நம்பரே நல்லா இருக்குது பாருங்கள். இதுதான் என்னோட என்னோட இந்த வண்டியை வந்து பார்த்திங்கன்னா இந்த நமக்கு வந்து தெய்வம்னு சொல்லலாம். நம்மளை வாழ வச்ச வண்டி அதுதான். சரி, அதனாலேயே சரி எல்லா மற்ற வண்டியெல்லாம் கொடுத்துட்டு இப்போ இந்த வண்டியை மட்டும் வண்டி ரெடி பண்ணி இதையே வச்சு ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இதையே ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்கள், சைட்டில் அப்படி அழகாக நம்பர் ஓட்டிகிட்ருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு எஃப்சி ஒர்க்கு ஏதாவது வேணும்னு சொல்லி சொன்னால் வாங்க. Thiruvanmiyur R T office back side உள்ளே போனால் ஒரு ஒரு பூங்கா இருக்குது. பூங்கா பக்கத்து லெஃப்ட்டு லெஃப்ட்டு திரும்பினோடனே இருக்குது, நிற்பாங்க பசங்க, மூணு பேர் வேலை செய்வாங்க. நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எஃப்சி ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு தரமாக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து திருப்தியாக பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு இதாக வந்து உங்களுக்கு வேலை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து எல்லாமே ஒட்டிட்டாங்க பாருங்கள். பின்னாடி சைட்டில் நம்ம நம்பர் எல்லாமே சைடு நம்பர்லாம் ஒட்டிட்டாங்க. இப்போ பேக்கில் பேக்கில் ஓட்டணும், பேக்கில் ஓட்டுறாங்க பாருங்கள். இது வந்து ஒன்று நான் அந்த அது அந்த இதுக்கு வந்து ஃபுல்லாகவே எல்லோ அடிச்சிருக்கணும். அது எல்லோ அடிக்காதால வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லோ ஸ்டிக்கர் ஒட்டிட்டு தான் அந்த நம்பர் அடிக்கிறாங்க பாருங்கள். அது வந்து நான் தப்பு பண்ணிட்டேன்னா இந்த இந்த இது இந்த இதுக்கு மட்டும் ஃபுல் ஃபுல்லாக வந்து எல்லோ அடிச்சிருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். நான் சரி பாதியாக இப்போ ஒட்டிட்டு நம்பர் ஓட்டுறாங்க. சரி, நம்பர் ஒட்டினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர் கடைக்கு நம்ம அந்த பேர் இதெல்லாம் ஸ்டிக்கர் அடிக்க போவோம்ல, அந்த டிசைனிங் ஸ்டிக்கர் போட போவோம்ல, அங்கே வந்து பார்த்துக்கலாம் பாருங்கள். பின்னாடி நம்பர் ஒட்டி வேலை பின்னாடியும் இது பண்ணிட்டாங்க, ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து ஃப்ரண்டில் ஃப்ரண்டில் ஒட்டுறாங்க பாருங்கள். முன்னாடி பாருங்கள், முன்னாடி ஒட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். ஃப்ரண்டில் நம்பர் நல்லா இருக்கா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்பர் ஒட்டினா தான் அது வண்டியோட அந்த லுக்கே பாருங்கள். டிஎன் not seven R ஐயாயிரத்தி ஆறு வந்து நம்பர் போட்டால் தான் அப்படியே சம் ச அதனுடைய லுக்கே. நம்பர் வண்டிக்கு நம்பர் அடித்த உடனே தான் அந்த நம்பர் அடித்து ஸ்டிக்கர் எல்லாம் இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிக்கர் எல்லாம் அடித்த உடனே தான் அந்த அதோட லுக்கு வந்து அப்படி வரும். நம்பர் இல்லாமல் இருந்தாலே வண்டி வந்து பார்த்திங்கன்னா அது மொட்டை மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்பர் எல்லாம் அடித்த உடனே வண்டியோட லுக்கே மாறிச்சுது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த நம்பரை போட்டுட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டர் கட்டுவாங்க. அப்போ பார்டர் கட்டினா தான் அது நல்லா இருக்கும், வண்டி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அப்போ அதனால் பார்டர் போட சொல்லிட்டேன். ரெட்டில் போட போனோன்னா நான் ரெட் ரெட்டு வேணால் எனக்கு பிங்க்கு போடுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க பிங்கில் போட்டாங்க. பிங்கில் பார்டர் கட்ட சொன்னேன். அப்போ அதனால் பிங்கில் போடுறாங்க பாருங்கள். ஃப்ரண்ட்லேயும் ஒரு ஆள் ஒரு ஆள் பண்ணுறாரு, முன்னாடியும் ஒரு ஆள் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இந்த ரெண்டு பக்கமுமே முன்னாடி ஒரு ஆள் பின்னாடி ஒரு ஆள் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள். பார்த்துட்டு அந்த இது வந்து முன்னாடி இப்போ முன்னாடியும் ரெட்டு போட சொன்னால் ரெட்டு வேணாம் பிங்கு போட சொன்னால் இப்போ அதனால் பிங்கு போட்டுட்ருக்காங்க பாருங்கள்.
இப்போ வந்து முன்னாடி ஒட்டி முடிஞ்சுது. இப்போ வந்து பேக்கில் ஒட்டி ஒரு ஆள் ஒட்டிட்டு இருந்தார்ல, அவர் அதை இது பண்ணிவிட்டு இப்போ இந்த இந்த சைடு வந்துட்டா போல் இந்த சைடு பேக்கில் ஒட்ட போகிறாங்க பாருங்கள். இந்த சைடு பேக்கில் வந்து ஒட்டிகிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பாருங்கள். இதுவும் பார்டர் தான் பாருங்கள். இந்த பார்டர் மட்டும் கட்டினா வேலை முடிஞ்சிடும். நீங்களும் ஏதாவது எஃப்சி ஒர்க்குன்னு சொன்னால் இங்கே வந்து பண்ணுங்கள். பக்கத்தில் திருவாரூர் ஆஃபீஸு பக்கத்தில், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேயே வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை முடித்து கொடுப்பாங்க. நம்ம இந்த பார்டர் மட்டும் கட்டிச்சு கட்டிட்டாங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வண்டியோட வேலை ஃபினிஷ்ட். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்சிக்கு போகும்போது வந்து அந்த ஆன்லைன் பில்லு இது வந்து கட்டிட்டு போகணும். அது ஆன்லைன் பில்லு மட்டும் எடுத்துகிட்டு போகணும். முன்னாடி ரெட்டு ஒயிட்லேயும் பின்னாடி ரெட்லேயும் ரிப்ளெக்ஸ் ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பில்லு தருவாங்க. அந்த பில்லு வாங்கிட்டு போகணும். அதனால் அது வந்து எஃப்சிக்கு போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதனால் அது மட்டும் ஒட்டலை. அந்த வேலை மட்டும் தான். இப்போ மற்ற வேலையெல்லாம் முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னாலும் தெரியும் பாருங்கள். நம்பர் வேலை எல்லாமே நம்பர் எஃப்சிக்கு போகிற வேலை முடிஞ்சுது. அது எஃப்சி போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ப்ளூ இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து ஒரு ஒயிட் கலரில் ஒரு ரிப்ளெக்ஸ் ஸ்டிக்கர் ஒட்டணும். அதே மாதிரி பேக்கில் ஒரு ரெட் கலர் ஒட்டணும். அதையும் ஒட்டிட்டா வேலை முடிஞ்சிடும். அது வந்து நம்ம எஃப்சிக்கு போகும்போது வந்து நம்ம வந்து அதை ஒட்டி கொண்டு போயிடலாம். சரி, ஓகே, பாருங்கள். ஓகே மக்களே, நம்பர் எல்லாம் அடித்து முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டிக்கர் எல்லாம் வெட்டி எல்லாம் கட் பண்ணி ஒட்டியாச்சு. பாருங்க, நம்பர் போட்டாங்களா? இதில் நம்பர் போட்டாங்க. இந்த பக்கம் பர்மிட் நம்பர் போட்டிருக்காங்களா? அதே மாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினிமம் ரேட்டு, அந்த எஃப்சி டேட்டு, பர்மிட் டேட்டு, அப்புறம் அட்ரஸ்ஸு எல்லாம் போட்டாங்க. அதே மாதிரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பாருங்க, சைடில் சைடில் நம்பர் போட்டாங்களா? சைட்லேயே நம்பர் போட்டாங்க பாருங்கள். இதை சைட்லேயே நம்பர் போட்டாங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பின்னாடி வந்து இப்போ பர்மிட் நம்பரு, அப்புறம் பர்மிட் எப்போ முடியுது என்னன்னு சொல்லி அதுவும் போட்டாங்க. அதே மாதிரி பின்னாடி பாருங்கள், ஸ்டாப்பு, வாடகை, காவல், வாரிசு அது எல்லாமே போட்டாச்சு. அதே மாதிரி நம்பரும் போட்டாங்க. பின்னாடி இந்த சைட்லேயும் போட்டாச்சு பார்த்தீங்களா? இந்த சைட்லேயும் நம்பர் போட்டாச்சு. எல்லா பக்கமும் நம்பர் போட்டு எல்லா பக்கமும் வேலை முடிஞ்சுது. சரி, ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே மக்களே, பாய்.